கோடி பிரம்மாண்ட நாயகி சர்வ மங்கள நாயகியாக விளங்குகிற வாராகி அம்பாள் உலகமெல்லாம் இன்று மகா சக்தி சுரூபமாக விளங்கி கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான சக்தி. இத்தனை காலகட்டமாக கடந்த பல்லாயிரம் ஆண்டுகளாக பேசப்படாமல் இருந்த ஒரு தெய்வத்தை திடீரென பூதாகரமாக கிளப்பி எங்கு பார்த்தாலும் வாராகி வாராகி என்று வழிபாடு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வாராகி என்பவள் 64 லட்சம் கோடி தேவதைக்கு தலைவியாக விளங்கக்கூடியவள், அகில உலகிற்கும் மகா சக்தி சுரூபியமாக தலைவியாக விளங்கியவள், அன்னை லலிதாம்பிகைக்கு வந்து சேனாதிபதியாக இராணுவ மந்திரியாக விளங்கியவள். இதை கலியுகம் முற்றும் போதுதான் உணர முடியும் என்பதற்காகத்தான் இன்று இந்த கலியுகம் முற்றிக் கொண்டிருக்கிறது. எல்லா பகுதியிலும் வாராகி வழிபாடு கிளம்பி கொண்டிருக்கிறது. இந்த சப்த மாதர்களில் சப்த கன்னியர்கள் என்றும் சொல்வார்கள். சப்த மாதர்களில் ஐந்தாவது இடத்திலே நம்ம வழிபடக்கூடிய தெய்வம் யார் என்றால் அன்னை வாராகி தான். 7 கல்லை வச்சுட்டு நம்ம வழிபாடு பண்ணாலும் அதில் ஒரு கல் வாராகி தான். ஆனால் 7 கல்லில் அஞ்சாவது கல் தான் பெரிய கல். அதனால் அந்த வழிபாடு பண்ணுறதால இந்த அம்மா பெரிய ஆள்னு நினச்சிட வேண்டாம், சின்ன ஆள்னு நினச்சிட வேண்டாம். இந்த அம்மா மிகப்பெரிய சக்தியானவள், எல்லாருக்கும் பொதுவானவள், எல்லா சக்திக்கும் பொதுவானவள். இந்த இடம் மிகப்பெரிய அரண்மனை இருந்த இடம், கம்பிளியம்பட்டி கோட்டை, மிகப்பெரிய கோட்டை இருந்த இடம், சுற்றிலும் 7 மலைகள் சூழ்ந்த இடம். கரந்த மலை அடிவாரம், சன்னாசி மலை அடிவாரம், தேக்கமலை, ரெங்கமலை, பன்றிமலை, சிறுமலை என சுற்றி மலைகளாக சூழ்ந்திருக்கின்ற ஒரு அற்புதமான இடத்திலே மிகவும் விசேஷமான ஒரு ஸ்தலமாக அன்னை வாராகி இப்பொழுது மிகப்பெரிய சக்தியாக ஒரு 15 வருடங்களை கடந்து அம்பாள் அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கிறாள். உலகமெல்லாம் பக்தர்கள் நிறைந்தோங்கக்கூடிய ஒரு சக்தியாக கம்பிளியம்பட்டி வாராகி விளங்குகிறார். அதற்கு காரணம் என்னன்னா, நித்திய ஹோமம் இங்கே நடக்குது. தினசரி ஹோமம் உண்டு. மக்கள் எப்போ வேணுமாலும் வந்து இந்த ஹோமங்களில் கலந்துக்கலாம். ஆனால் பிரதானமாக அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. இந்த அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து அன்னதானம், காலையிலிருந்து மாலை வரைக்கும் அன்னதானமும், வருகின்ற வெளியூரிலிருந்து வருகிற, வெளி மாநிலத்திலிருந்து வருகிற பக்தர்களுக்கெல்லாம் நம்ம நல்ல வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக காலையில் 10 மணிக்கே யாக பூஜை நடக்குது.
அமாவாசை பௌர்ணமி தவிர தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமிக்கு மாலை 5 மணி அளவில் இங்கே விசேஷமாக யாக பூஜை நடக்குது. திரளான மக்கள்கள் தமிழ்நாடு மட்டுமில்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளம், வெளிநாட்டு பக்தர்களும் இங்கே நிறைய வந்து தேடி வந்து வழிபாடு பண்ணக்கூடிய இடமாக இந்த கம்பளியம்பட்டி வாராகி அன்னை விளங்குகிறார். இந்த கம்பளியம்பட்டி வாராகி அன்னைக்கென ஒரு வரலாறு உண்டு. கிட்டத்தட்ட 1480க்கு பின்னால் அந்த மதுரையில் ஆண்ட பாண்டிய மன்னர்களுக்கு முடிவுரையாக அந்த சமயத்தில் 1502 அவர்களுக்கு முடிந்தது. அந்த சமயத்தில் நாயக்கர்கள் வந்து அங்கே ஆட்சியில் அமர்கிறார்கள், ஆட்சியில் அமர்த்தப்படுகிறார்கள், அதான் சொல்லணும். அப்போ 37 கோட்டையாக அவர்கள் கட்டுக்குள் இருந்த கோட்டை 37 கோட்டை. அந்த 37 கோட்டையிலும் இந்த கம்பளியம்பட்டியும் ஒரு கோட்டை. இங்கே ஒரு ராணி ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார். இதிலிருந்து தேவாரமிட்டு வரைக்கும், இதிலிருந்து உடுமலைப்பேட்டை வரைக்கும் ஒரு மிக குறுநில மன்னராக, குறுநில ஆட்சியாக புரிந்த ஒரு தேவதை இங்கே ஆட்சி புரிந்த இடம் இது. 5000 குதிரைகள், 5000 படை வீரர்கள் என சூழ்ந்திருந்த இந்த பகுதி இது. அப்படி சிறப்பான இந்த இடம், விசேஷமான இடம், தெய்வங்கள் நிறைந்த இடம். இந்த இடம் குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னதாகவே பூமிக்குள் புதைந்து போனது. கோவில், அந்த நகரம், கோட்டைகள் அத்தனையுமே பூமிக்குள் புதைந்து போனது. அதற்கு பின்னாலே 200 வருடங்களுக்கு பின்னால் கம்பளத்து நாய்க்கர்கள் இந்த பூமிக்கு வருகிறார்கள். அவர்கள் வந்து பெரிய ஊராக மாறுகிறது. அந்த பெரிய ஊராக மாறிய பின்னரே 102 வருஷம்தான் இங்கே இருந்திருக்காங்க. இதுதான் மந்தை, அவங்க மாடு விரட்டி அவங்க பூஜையெல்லாம் பண்ணுற இடம் இதுதான். இந்த இடத்துல தான் அவங்க வந்து எல்லா வழிபாடும் பண்ண இடம். இந்த ஏரியாவுக்கு பேர் தான் கம்பளியம்பட்டி. அவர்களுடைய கம்பளத்து நாய்க்கர்களுடைய பூர்வீகம் கம்பளியம்பட்டி இந்த மண் தான். இந்த 102 வருடங்களுக்கு பின்னாலே அவங்க இருக்க முடியாமல் வெளியேறி விட்டார்கள். ஏன் இருக்க முடியாமல் போனாங்கன்னா, கீழே ஃபுல்லாக பூதங்களும் கோட்டைகளும் சிற்பங்களுமாக கிடக்கிறது. அதனால் இங்கே யாருமே இருக்க முடியாத சூழ்நிலை வரும் பொழுது ஊரை விட்டு 3 திசையில் கிளம்புறாங்க. 3 திசையிலனா சேலம் வரைக்கும் ஒரு பகுதியும், கடல் வரைக்கும் ஒரு பகுதியும், தேவாரமெட்டு வரைக்கும் வந்து 3 திசையில் போகிறாங்க. அவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் வந்து கம்பளியம்பட்டின்னு பேர் வச்சுருப்பாங்க. அவங்களோட பூர்வீகம் இதுதான். ஆக இந்த இடத்துல அம்பாள் இருந்திருக்கிறாள். பிரதானமாக மிகப்பெரிய சக்தியாக விளங்கிய அந்த கோட்டைக்கு பாதுகாவலராக விளங்கியிருக்கிறாள். அது மட்டும் இல்லாமல் அந்த அரசாளக்கூடிய அந்த தேவதைக்கு தனது வந்து தன்னை கட்டி ஆளுகிற மிக சக்தியான தேவதையாக இந்த கோட்டையில் விளங்கியிருக்கிறார். அந்த அன்னை வாராகி மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து அதே இடத்திலேயே கிளம்பி கடந்த 15 ஆண்டுகளாக ஒரு குடிசையிலேயே அமர்ந்து, இது ஊரே கிடையாது, இந்த பக்கம் யாருமே வரமாட்டாங்க, பொம்பளை பிள்ளைகளே வரமாட்டாங்க. காலைல 10 மணி ஆனாலே இங்கிட்டு வந்தால் முனி அடிச்சிருச்சு, காற்று கருப்பு அடிச்சிருச்சுன்னு பயந்துக்கிட்டு வரமாட்டாங்க. ஆடு மாடு கூட மேய்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட இடம் இது. என்னை சம்மந்தமே இல்லாமல் கொண்டாந்து உட்கார வைக்கிது. நான் காஞ்சிபுரத்தில் இருந்தேன், அதுக்கு பின்னால் சதுரகிரியில் இருந்தேன், அதுக்கப்புறம் சிறுமலையில் இருந்தேன், அதுக்கப்புறம் இங்கே கொண்டாந்து உட்கார வச்சிருக்கு. தினசரி ஹோமம்.
உங்களுடைய பெயரை சொல்லி.
என் பேர் சஞ்சீவி.
சரிங்க ஐயா.
என்னோடய பூர்வீகம் வந்து புதுக்கோட்டை. ஆனால் நான் வளர்ந்தது ஃபுல்லாக காஞ்சிபுரமும் சதுரகிரியும், இந்த ரெண்டு பகுதியிலும் அதிகபட்சமாக நான் வந்து வளர்ந்தேன்.
சரிங்க. இப்போ இந்த தாய் வாராகியை வணங்குறதுக்கு
ம்
எனக்கு அன்பராகிய அந்த தாயோட ஒரு பக்தனாகிய எனக்கு ஒரு சில கேள்விகள் இருக்குது.
ம்
அன்பர்களுக்காக என் மனசில் கேட்ட கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளிக்கணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
ம் ம் சொல்லுங்கள்.
இப்போது வலிமையான மக்கள் எதையும் சமாளிச்சிடுறாங்க. வலிமை இல்லாத மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில அந்த தீவினைகள், பில்லி, சூனியம், செய்வினை, ஏவல் இது போன்ற தீவினைகளால் ரொம்ப என்ன சொல்கிறது அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம் ம் ம்
அதே சமயம் விடை தெரியாமல் என்ன எப்படி இன்னும் இருக்கா இல்லையா அப்படிங்கிற பல சந்தேகங்களுக்குள்ளேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அவங்களை போன்ற வலிமை இழந்த மக்களுக்கு, தெய்வத்தின் மேல் பேரன்பு கொண்ட மக்களுக்கு இந்த தாய் வாராகிய வணங்குனா இதிலிருந்து அவங்க மீண்டு வர முடியுமா?
ம் ம் ம்
தாய் வாராகி அவங்களை எப்படி காத்து நிற்பா?
அதற்காகவே வந்தவள் தான், அதற்காகவே அவதரித்தவள் தான் வாராகி. ஏன்னா கலப்பையும் உலக்கையும் தனது கை கரத்தில் ஏந்தி வந்த தேவதை வேறு யாருமே இருக்க முடியாது. எந்த தேவதைக்காவது வந்து கலப்பையும் உலக்கையும் ஆயுதம் பார்த்துருக்கீங்களா? உலக்கையோட அர்த்தமே இன்னைக்கு கூட நம்ம வீட்டில் பெரிய பிள்ளைய வயசு சடங்கு ஆயிடுச்சுங்கன்னா, பெரிய காரியம் நடந்துச்சுன்னா அதை தாண்டுவாங்க. எதுக்கான்னு கேட்டினா காற்று கருப்பு அண்டக்கூடாது, எந்த ஏவலும் அண்டக்கூடாது. இந்த காரணத்துக்கான உலக்கையை தனது ஆயுதமாக கொண்டு இருக்கிறார். அந்த உலக்கைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இது இல்லாமல் கிரகணத்திலிருந்து ஏற்படக்கூடிய தோஷங்கள் வரக்கூடாது. இன்றைக்கி வந்து சூரிய கிரகணம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பரத்தில் வச்சுட்டோம்னா அந்த உலக்கு கீழே விழுகவே விழுகாது. கிரகணம் அந்த முடியும் போது தானாக கீழே விழுகும். அப்படிப்பட்ட ஒரு தத்துவம் இருக்கிறது வந்து உலக்கைக்கு. அந்த உலக்கையை தனது ஆயுதமாக கொண்டவர்கள் இருக்கும் பொழுது பிள்ளை சூனியம் ஏவல் காத்து கருப்பு எதுவுமே வேலை செய்யாது. மிகப்பெரிய சக்தியாக இருப்பவர்கள் சமாளிச்சிடுறாங்கன்னு நீங்கள் சொன்னீங்க. அந்த சமாளிக்க முடியாதவர்கள், அதாவது திக்கற்று தடுமாறுகிற மக்களுக்காகவே வந்த தேவதை தான் வாராகி. ரொம்ப முக்கியமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை வந்து நல்லா இருக்கிற சந்தோஷமாக இருக்கிற நான் வந்து உனக்கு அள்ளி கொடுக்குறேன், என்னை காப்பாற்றுமான்னு சொல்கிற யாரையுமே அம்பாள் வந்து உடனே கைப்பிடிக்க மாட்டேன். அம்மா எனக்கு வழியே இல்லை, எனக்கு கண்ணீரை தவிர வேறு எதுவுமே இல்லைம்மா, உன்னையே நம்பி இருக்கேம்மா, உன்னை சரணடைஞ்சிட்டேன், என்னை காப்பாற்றிடுமா, என் குடும்பத்தை காப்பாற்றுமா, என் குழந்தைகளை காப்பாற்றுமா, என் கணவருக்கு மீட்டு கொடுமான்னு இந்த புலம்புகிற மக்களை அனுதினம் இங்கே பார்க்கலாம். அவங்களுக்கு 8 நாளுக்குள்ள தீர்ப்பு சொல்லக்கூடிய மகாசக்தியாக இருக்கிறார். அந்த வாராகி எங்கிருந்தாலும் அவருடைய சக்தி அதுதான். இந்த இடத்துக்கு நித்திய ஹோமங்கள் நடப்பதாலே வேகம் அதிகமாக இருக்கிறது, வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க ஐயா.
ம் ம்
மற்றும் ஒரு கேள்வி. பில்லி சூனியம் செய்வினை ஏவல் உண்மையா?
ம் தெய்வம் இருக்கிறதுங்க நம்புறீங்களா?
நம்புகிறோம்.
அது பில்லி சூனியம் ஏவலும் உண்மைதான்.
பரிபூர்ணம். ம்
ஒரு நல்லது இருக்கும் பொழுது கெட்டதும் இருக்கும்.
ம்
நல்லது கூடும் பொழுது இங்கே வந்து சமாதானம் கூடியிருக்கும், பூமியும் நல்ல நிலையில் இருப்பாங்க, மக்களும் சந்தோஷமாக இருப்பாங்க.
ம்
இப்போ கெட்டது கூடிக்கொண்டே இருக்கிறது, நல்லது குறைந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
இதுதான் நல்லவா இப்போ நடக்கிற கொடுமையான விஷயங்கள் அது.
சரிங்கய்யா.
ம்
ஒரு சில அறிகுறிகள் எப்படி நம்மை சுற்றி ஒரு எதிர்மறை சக்தி இருக்குது, அது வடிவம் தெரியலை, அதனுடைய பெயர் தெரியல.
ம்
எது மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா நம்மளை சுற்றி ஒரு சில எதிர்மறை சக்திகள் இருக்குது அப்படின்னு நாம் கண்டுகொள்ள முடியும்.
ம்
எப்படி நம்ம தாய் வாராகிய வணங்கி அதை நாம் சரி செய்ய முடியும்?
இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு சொல்லப்போனால் கொரோனாவுக்கு பின்னால், கொரோனாவுக்கு முன்னால், கொரோனாவுக்கு பின்னாலன்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்குது. கொரோனாவுக்கு பின்னால் மக்கள் மிக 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 பாதிக்கப்படுகிறார்கள். இந்த செய்வினை கோளாறுகளால், கண்பார்வை திஷ்டியால், பல்லெரிச்சல் சொல்லரிச்சலால் மிக மிக பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் என்ன இருக்குன்னா, வழக்கம் போல் இயங்கின அந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே டோட்டலாக கட்டாயிரும். பீடை போட்டு அமுக்கிற மாதிரி அமுக்கும், நல்லபடி திடகாத்திரமாக இருக்க முடியாது. குழந்தைகளுக்கு ஏதாவது சோர்வு வந்துக்கிட்டே இருக்கும், ஊசி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, கேட்காது. இது எல்லாமே நடக்கிற ஒரு விஷயங்கள். இதெல்லாம் வீட்டில் வந்து அந்த சரியான இடத்துல வந்து நம்ம வந்து பள்ளி வந்து சத்தம் கொடுக்காது. தெய்வம் பேசுகிறதே பள்ளியை வச்சு தான் நம்ம சொல்கிறோம், சத்தம் கொடுக்காது. அப்போ இப்படி வேணால் பல விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அதே போல் வந்து அமாவாசை நெருங்கும் பொழுது தோள்பட்டை வலிக்கும், இடுப்பு வலிக்கும், கைகால் அசதி கொடுக்கும், காலெல்லாம் ஓஞ்சு போயிருக்கும்.
ம்.
இந்த மாதிரிலாம் நடந்துச்சா அந்த வீட்டில் சரியான சூழல் கிடையாது. இந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா அந்த மக்கள் உடனே நாட வேண்டிய இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாராகி ஆலயம். அல்லது வாராகி போட்டோவோட வச்சு நீங்கள் வந்து பஞ்சமி திதி, அமாவாசையை தவிர்த்துடணும். பௌர்ணமி, பஞ்சமி இந்த 2 நாட்களுமே விசேஷமான நாட்கள் அம்பாளுக்கு பண்ணலாம்.
ஏன் அமாவாசையினால் தவிர்க்கணும்னு சொல்கிறீங்க ஐயா?
அமாவாசை வந்து பித்திருக்களுக்கு உகந்த நாட்கள்.
சரி.
அமாவாசை வந்து பித்திருக்களுக்கு உகந்த நாட்களால் அன்னைக்கு நம்ம அதை தவிர்த்தலாம். அன்னைக்கு தவிர்க்கிறது நல்லது தான். ஏன்னா அன்னைக்கு வந்து நமக்கு வந்து இப்போ பிரதானமான தெய்வங்கள் எல்லாம் வந்து விசேஷமாக பேசாது. அதனால் வந்து அமாவாசையை தவிர்க்கிறது தான் சாது.
பித்ருக்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்கிறதுனால தெய்வங்கள் அதனுடைய அதனுடைய சக்தி அதிகமாக பேசாதுன்னு சொல்ல வர்றீங்களா? அது எப்படிங்க ஐயா?
அப்படி இல்லை. அதாவது உச்சாடனமாக இருக்கிற தெய்வங்கள்லாம் அன்றைக்கி நல்லா வேகமாக பேசும். ஆனால் வேலை செய்யாது, வெளியில் போய் வேலை செய்யாது. ஒருத்தருக்கு வந்து ஆபத்துன்னு வந்தால் டக்குன்னு போய் நிற்காது. அதனால் சொல்கிறது, பித்திருக்கள்லாம் இறந்த ஆத்மாக்களும் கெட்ட சக்திகளும் ஈஸியாக வந்து அன்றைக்கி வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ஈஸியாக இருக்கும். அதனால தான் அமாவாசையை தவிர்க்கிறது.
அமாவாசை நாளில் ஒரு சில அறிகுறிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி உடலில் கட்டு, வாய் திறக்க முடியலை, ஒரு சில ஏவல் போன்ற ஒரு சில மாற்றங்கள் தெரிஞ்ச உடனே அவங்களாலே இயக்க முடியலை அப்படிங்கிறப்ப ஒரு சில அன்பர்கள் வந்து தாய் வாராகி இது போன்ற ஒரு சில பெரும் தெய்வங்களோட பெயரை நாவலை உச்சரிக்கும் போது அது கட்டு உடையுது, எழும்ப முடியுதுன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அப்போ அந்த அமாவாசை நாள்னாலே அச்சப்பட வேண்டிய நாளாங்கிற ஒரு கேள்வி.
அப்படியும் சொல்ல முடியாது. அதுதான் நீங்கள் அங்கே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அமாவாசை என்றாலே வந்து அச்சப்படணும். அப்போ வந்து நம்ம வந்து அன்றைக்கெல்லாம் வந்து வேறு வழியே இல்லை, ரொம்ப பாதுகாப்பு நமக்கு இல்லை, எந்த தெய்வம் நமக்கு பேசாதோ அப்படிங்கிற பயம்லாம் உங்களுக்கு தேவையில்லை. அமாவாசை திதியில் நீங்கள் வந்து வீட்டிலேயே வழிபாடு பண்ணிக்கலாம்.
ம்
அமாவாசை திதி அன்னைக்கு நீங்கள் வெளியில் போய் பண்ணுறதை விட உங்கள் இல்லத்திலேயே அம்பாளுக்கு விளக்கு போட்டு அம்பாளோட 12 நாமங்களை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணலாம்.
ம் ம்
பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, சிவா, வார்த்தாளி, வாராகி, ஹரிகினி, போத்ரினி, மகாசேனா, ஆக்ஞா சக்கரேஸ்வரன் 12 நாமம் அம்மாவோட மெயினான அம்பாவோட நாமம் இருக்குது. இந்த நாமத்தை சொன்னாலே அம்பாள் விஸ்வரூபம் எடுத்து நம்ம வந்து 8 திக்கு 16 குணத்தையும் கட்டி நமது இல்லத்திற்கு எந்த விதமான ஆபத்துகளும் வராமல் காக்கக்கூடிய சக்தியாக இருப்பார். என்ன அந்த நேரங்களில் வெளியில் தேவையில்லாமல் பயணிப்பது, தேவையில்லாமல் ஒரு புது முயற்சிகள் எடுப்பது எல்லாத்தையும் தவிர்க்கணும்.
ம் சரிங்க ஐயா.
அவ்வளவுதான். அதனால தான் சொல்கிறேன்.
மாந்திரீகங்கள் எந்த அளவு இன்றைய காலங்களில் உபயோகிக்கப்படுகிறது?
மாந்திரிகங்கள் வந்து உபயோகப்படுதுன்னு எல்லாம் சொல்கிறாங்களே தவிர அது செயல்பாடுங்களாம் கண்டிப்பாக வந்து ரொம்ப கம்மி.
ம்
மாந்திரிகம் பண்ணுறோம் அப்படிங்கிறது சொல்கிற யாருமே உண்மையான மாந்திரிகர்களாக இருக்க முடியாது.
ம்
மாந்திரிகம் செய்பவர்கள் மாந்திரிகர்களாக இருக்க முடியாது.
ம்
ஆமாம்.
அருமையாக சொல்லிட்டீங்க. ஏன்னா நீங்கள் சொல்லும்போதே அந்த தாயோட முகத்தை காட்டி அது உண்மைன்னு நிரூபணம் ஆயிடுச்சு. சரிங்கய்யா. சரி, மாந்திரீகம் அப்படின்னா எப்படி சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் சொன்னீங்க சரி, இருக்க முடியாது.
ம்
ஆனால் ஒரு சில பேர் மாந்திரீகங்களால் வெற்றி கொள்கிறார்களே.
ம் அது உங்களுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு மாந்திரிகம் என்பது வந்து இப்போ வந்து இது தப்பானது இருக்குன்னு முதல்ல நம்ம பேசியிருக்கோம். அதெல்லாம் இந்த விஷயத்தை சொல்கிறேன்.
ம்
மாந்திரிகம் என்பது இருப்பது உண்மைதான்.
ம்
அதை உண்மையிலேயே மாந்திரிகம் கற்றவர்கள் கம்மியாக இருக்கிறார்கள்.
ம்
ஆனால் மாந்திரிகம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் அதை செய்கிறதுக்கு தகுதி அற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதை சொல்ல வந்தேன்.
ம்
மாந்திரிகம் கற்றவர்கள் யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டார்கள். அதுதான் மேட்ரு.
ம்
நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் இதை சொல்ல வந்தேன்னா, இதை கற்றுக்குவார்களே தவிர அதை பிரயோகப்படுத்த மாட்டார்கள். அதுதான் உண்மையான விஷயம். மாந்திரிகவாதிகள், மாந்திரிகம் கற்றவர்கள் அதை பிரயோகம் செய்ய மாட்டார்கள்.
குலதெய்வங்களை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கய்யா?
குலதெய்வம் இல்லாமல் எந்த தெய்வமுமே நமக்கு துணைக்கு வராது.
ம்.
அம்பாள் வாராகிக்கு வந்து சொல்லும்போது என்ன கேட்டீங்கன்னா, குலதெய்வம் அறியாருக்கு குலதெய்வம் வாராகி அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம்.
ம்.
அம்பாள் தான் வந்து, அம்பாளுக்கு எங்களுக்கு எதுவுமே தெரியலை, குலதெய்வமே எங்களுக்கு தெரியலை, அம்மா எனக்கு என்னம்மா எந்த தெய்வமா அப்படின்னு வந்து காட்சி கொடுங்கம்மா அப்படின்னு நம்ம சொன்னால் கூட, அப்போ ஒரே வழி தான், நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற, என்னையே குலதெய்வமாக நினைத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறான்.
ம். ம். ம்.
அப்போ அந்த மாதிரி சொல்லும்போது நம்ம அம்பாளை வழிபாடும் போது என்ன நடக்குதுன்னா, ஓரிரு நாட்கள்லேயே நீங்கள் எங்கே பிறந்தீர்கள், உங்களோட பூர்வீகம் எங்கே இருக்கிறது, உங்களோட குலதெய்வம் எங்கே இருக்கிறதுன்னு அம்பாள் வந்து சொப்பன வாராகியை வந்து நமக்கு காட்சி கொடுத்துருவாங்க.
ம். ம்.
அதனால் குலதெய்வம் இல்லாமல் வேறு எதுவுமே வேலைக்காகாது. ஏன்னா அவங்க தான் முதல் தெய்வம்.
ம். ம்.
அப்படி பார்த்தா இன்னொன்று கூட சொல்லலாம், நமது முன்னோர்கள் தான் ஃபஸ்ட்டு தெய்வம்.
ம்.
ஒருவர் வீட்டில் இறந்த ஆத்மாக்கள் தான் ஃபஸ்ட்டு தெய்வம்.
ம்.
ரெண்டாவது குலதெய்வம்.
ம்.
குலதெய்வம்னா எப்படி வரும்? நம்மளோட கொடிக்கு சம்பந்தப்பட்டு வாழ்ந்து தெய்வ நிலைக்கு எய்தியவர்கள் கூட குலதெய்வம் தான்.
ம்.
அப்படி இருக்கிற தேவதைகள் அக்னியில் மாண்டது, ப்ளஸ் வந்து நம்மளை பாதுகாப்பு வந்து காவல் தெய்வங்களாக இருந்தது.
ம்.
இப்படி பல்வேறு விதமான கருத்துக்கள்லாம் உண்டு.
ம்.
அப்போ குலதெய்வங்கள் பல்வேறு வடிவத்தில் இருக்காங்க. ஆண் தெய்வங்களும் இருக்குது, பெண் தெய்வங்களும் இருக்குது.
ம். ம்.
அதற்கு பின்னால் பிரதான தெய்வங்கள், அதற்கு பின்னால் இஷ்ட தெய்வங்கள்.
ம். ம்.
இஷ்ட தெய்வங்கள், பிரதான தெய்வங்கள் குலதெய்வத்துக்கு பின்னால் தான்.
ம்.
இப்போ வாராகி வந்து பிரதான தெய்வங்கள்.
ம். சரிங்கய்யா.
ஆமாம்.
இப்போ எளிமையான மக்களுக்கு வாராகிய வீட்டிலேயே நினைத்து எப்படி வழிபட முடியும்?
ம் ம் ரொம்ப சந்தோஷம். இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும். வாராகினா வந்து எப்படி வழிபாடு பண்ணலாமா, வீட்டில் வச்சு கும்பிடலாமா அப்படின்னா நிறைய வந்து மக்களுக்கு வந்து குழப்பங்கள்லாம் இருக்கலாம். இப்போ ஓரளவு தெளிவாக ஆயிருப்பாங்க. என்னை பொறுத்தவரை என்னன்னா தெரிஞ்சுக்கணும். நான் வந்து 35 வருஷமாக ஆச்சு அம்பாள் எனக்கு வந்து முத முதல்ல காட்சி கொடுத்து, இந்த நிமிடம் வரையிலும் அன்னை வாராகி ஒரு அற்புதமான குழந்தையாகவே எனக்கு காட்சி தருகிறார். ஆபத்தென்று வரும்பொழுது மட்டும்தான் விஸ்வரூபம் எடுத்து, அம்பாள் வந்து விஸ்வரூபம் எடுத்து 1000 காளி ஒன்று சேர்ந்தால் போல அப்படின்னு வந்து அம்பாளை பற்றி சொல்கிறாங்க. 1000 காளி சேர்ந்த மாதிரி அவ்வளோ தூரம் விஸ்வரூபம் எடுப்பாங்க. யாருக்கு அப்படின்னா தனது பக்தைக்கு, தனது பக்தனுக்கு ஆபத்தென்று வரும் பொழுது அப்படி ஒரு விஸ்வரூபம் எடுத்து அம்பாள் வந்து உடனே வந்து எதிரியை துடைத்தெடுப்பாள், புடைத்தெடுப்பாள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிற விஷயம்.
ம். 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 ம்.
அதனால் உங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் இந்த அம்பாள்கிட்ட இன்றைக்கி வந்து தேவைகள் அதிகமாக இருக்குது. மக்கள் அத்தனை பேருக்குமே தேவைகள், பணம் தேவை இருக்கிறது, கடன் சுமை தீரணும்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. கணவன் வந்து காப்பாற்றணும், கணவன் வந்து மாங்கல்யம் நிலைக்கணும்னு போராடுற பெண்கள் இருக்கிறார்கள். திருமணமாகணும்னு நினைக்கிறாங்க, குழந்தை வரம் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாமே தேவைகள் தேவைகள், எனக்கு தேவை, அந்த தேவை, இந்த தேவைங்கிற ஒரு சூழல் தான் இன்றைக்கி வந்து எங்கே பார்த்தாலும் மக்களோட மனசில் வந்து போராட்டமாக இருக்கிறது. அதனால் அம்பாளை சரியாக சொல்லப்போனால் இந்த அம்பாளை மகாலட்சுமி சுரூபமாக நீங்கள் வந்து தாராளமாக கும்பிடலாம். ஏன்னா சங்கு சக்கரம் அம்பாளுக்கு வந்து வச்சுருப்பாங்க. எந்த தேவதைக்கும் இல்லாத ஒரு முக்கியமான விஷயம் கலப்பையும் உலக்கையும் வச்சுருப்பாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், இதை சொல்லிடுறேன். கலப்பை எதுக்காண்டி வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தரிசு நிலத்தை எப்படி நம்ம உழுது பக்குவப்படுத்தி ஒரு விளைநிலமாக மாற்றுவதற்கு ஒரு கலப்பை எப்படி வந்து நமக்கு உதவுதோ, அதை போல கெட்டுப்போன மனுஷனை, தறிகெட்டு தடுமாறுகிற மனிதர்களை திருத்தி நல்லவனாக மாற்றித் தரக்கூடிய வல்லமை கொண்டவள் வாராகி என்பதற்காகத்தான் இந்த கலப்பை வந்து இங்கே உதாரணமாக அம்பாளுக்கு ஆயுதமாக கொண்டிருக்கிறாள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்படி ஒரு அற்புதமான சக்தி வாராகி. அம்பாளை எளிமையாக வீட்டிலேயே ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் வாராகி மகாலட்சுமி போற்றி போற்றி அப்படின்னு ரொம்ப எளிமையாகவே நீங்கள் கும்பிடலாம். இல்லை அந்த இது சொல்ல வேண்டாம், சொல்ல தெரியலனாலும் பரவாயில்ல, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சர்வமங்கள நாயகி வாராகி மகாலட்சுமி போற்றி போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சர்வமங்கள நாயகி வாராகி மகாலட்சுமி போற்றி போற்றின்னு ஒரு நாளைக்கு 108 தடவை. பெண்கள் ரொம்ப ரொம்ப இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது வீட்டில் பணங்காசு தங்கும், குடும்ப ஒற்றுமை ஓங்கும், நம்ம வீட்டில் வந்து ஒரு அருமையான வந்து சும்மாலே தெரியும் உங்களுக்கு வந்து சந்தோஷமான மனநிலை உண்டாகும், குழந்தைகள் கல்வி ஞானம் பெருகும். இப்போ இந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஏன்னு கேட்டால், அம்பாள் தான் கலைவாணியாக இருக்கிறாள், அம்பாள் தான் மகாலட்சுமி சுரூபிணியாக இருக்கிறாள், அம்பாள் தான் அகிலாண்டீஸ்வரியாக இருக்கிறாள். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லோம்னா, நமக்கு திருவானைக்காவல் அகிலாண்டீஸ்வரி தான் வாராகி. திருச்சியில் திருவானைக்காவல் அகிலாண்டீஸ்வரி தான் வாராகி. அந்த அம்பாள் காலையில் 5 மணியிலிருந்து காலைல 10 மணி வரைக்கும் சரஸ்வதி அலங்காரத்திலையும், காலையில் 10 மணியிலிருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் மகாலட்சுமி தங்கத்தாமரையிலே அலங்காரத்தில் அம்பாள் வந்து திருப்பதி ஏழுமலையில பார்த்த மாதிரி அப்படி ஒரு அற்புதமாக இருப்பாங்க. அம்பாள் வந்து மகாலட்சுமி சுரூபமாகவும், சாயங்காலம் 5 மணிலேருந்து நைட்டு முழுக்க முழுக்க அம்பாள் வாராகியாகவும் அங்கே ருத்ர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறார். அப்படி அப்போ என்னென்னா, நானே சிவசக்தி, நானே மகாலட்சுமி, நானே நாராயணி. இன்னும் ஒரு விஷயம் சொல்ல போனால், இன்னும் ஒரு கருத்து கூட சொல்லலாம். அப்போ இந்த அம்மா யார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்ல. பைரவியும் அம்மா தான். காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் போயிட்டு எல்லாரும் விளக்கு போடுறீங்கல்ல, அம்பாளுக்கு விளக்கு போட்டு பாருங்கள் நீங்கள். அந்த பைரவருக்கே பவரை கொடுத்தது யாரான்னு கேட்டால் அம்மா பைரவி தான். உன்மத்த பைரவின்னு அம்மாவுக்கு பேர். காசியில் போனவங்க எல்லாருக்கும் தெரியும், பாதாள பைரவியாக தான் இங்கே அம்மா இருக்கிறாங்க. காலையில் 5 மணியிலிருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் காலபைரவோட கட்டுக்குள்ளையும், சாயங்காலம் 5 மணிலேருந்து மறுநாள் காலையில் 5 மணி வரைக்குமே அங்கே வாராகியோட கட்டில் தான் அந்த வாரணாசி நகரமே இருக்கிறது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு சக்தி உள்ளவர். அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு படித்துறைக்கு பக்கத்து படித்துறையே வந்து வாராகி காட்டு, வாராகி படித்துறைன்னு பெரிய படித்துறை இருக்கிறது. அப்படின்னா அந்த அம்மாவுக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாலாகவே இருந்த ஆலயம் இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் இப்போ நேபாளத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வாராகிக்குன்னு பிரதான கோயில், தனி மூலஸ்தான கோயில்கள்லாம் இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் அம்பாளை பற்றி.
நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி.
ஆமாம்.
அதாவது வாராகி அப்படின்னு அந்த தாயை நம்மளுடைய நாவில் உச்சரிக்கும் போதே நம்மக்கிட்ட இருக்கிற எதிர்மறை சக்திகள் விலகி நமக்கு உற்சாகம் பிறக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய பெரிய நம்பிக்கை.
ம் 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 கண்டிப்பாக.
அறிவோம் நண்பர்களுக்காக மிகவும் சிறப்பாக எளிமையான மக்களுக்கு அந்த தாயோட வரலாறு மற்றும் அந்த தாயோட சக்தி மற்றும் அந்த தாயை எப்படி எளிமையாக வழிபாடணும், அந்த தாயோட மாந்திரம் எளிமையான மந்திரம் என்ன, அந்த தாயோட பெயரே ஆகச் சிறந்த மந்திரமாக ஒரு சில மந்திரங்கள் சொல்லி அறிவோம் நண்பர்களுக்கு மிகவும் வழிகாட்டியாக உங்களுடைய சொற்பொழிவும் இந்த தாயின் அனுகிரகமும் கிடைக்க இந்த தாயை அறிவு அன்பர்கள் சார்பாக நானும் வணங்கி எங்களுக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மிகவும் அழகாக அந்த தாய் வாராகியை பற்றி எங்களுக்கு தெரியப்படுத்தியமைக்கு இதயம் கிணைந்த நல்வாழ்த்துக்களும்.
ஆமாம்.
உங்களுடைய கோவில் திருப்பணி சிறந்து ஊர்மைக்க நாட்மைக்க உலகம் மிக்க இந்த தாயின் வராகியின் புகழ் பறக்க அந்த தாயின் வெளிச்சம் அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று வேண்டிக் கொண்டு நன்றி ஐயா, மிகவும் நன்றி.
எல்லா மக்களும் நலமோடு வாழ வேண்டும். எல்லா மக்களும் பிணி இல்லாத வாழ்வும் கடன் சுமை இல்லாத வாழ்வும் அமைத்து தர வேண்டுமென அம்பாளிடம் தினசரி பிரார்த்தனைகள் நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சர்வமங்கள நாயகி வரசித்தி வாராகி மகாலட்சுமி அம்பிகாவதி போற்றி போற்றி. எல்லா மக்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் மட்டுமல்லாமல் சக்தி தெய்வங்களை எல்லாம் வழிபாடு செய்கிற பக்தர்கள் அனைவருக்கும் ஜெய் வராகி என்று சொல்லுங்கள். உங்களுடைய கஷ்டங்களும் பிணிகளும் விலகி ஓடும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி,
இல்லை, ஜெய் ஜெய் வராகி,
ஜெய் வராகி ஜெய ஜெய வராகி, ஜெய்
ஜெய்
ஜெய் வராகி,
வராகி ஜெய ஜெய வராகி, ஜெய் வராகி ஜெய ஜெய வராகி, ஜெய ஜெய வராகி.
வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நன்றி நன்றி ஐயா.